நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பத்தியான ஒரு தகவல் உண்மையிலேயே ரொம்ப என்னை அதிர்ச்சி அடைய செய்த ஒரு சம்பவம். பொதுவா எம்ஜிஆர் வந்து ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட அந்த ஏழ்மையான இடத்துல இருந்தா அரசியலோட உச்சம், நடிப்போட உச்சம் இப்படி தொட்டவர். ஆனா என்னைக்குமே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்தாலும் கூட அவர் சுயமரியாதைக்கு எந்த இடத்துலையும் அவர் வந்து பங்கம் விளைவிக்கிற மாதிரி சுயமரியாதையை விட்டு கொடுக்கிறவரா நீங்க ஒரு சம்பவத்தை கூட கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. அவ்வளவு தன்மானம் மிக்க ஒரு தலைவர். அதனாலதான் அவர் இருந்த இடத்துல இருந்து அவர் ஒரு கட்சியையே உருவாக்கி வெளியில வந்தார். அந்த மாதிரி ரொம்ப பேரும் புகழும் இருந்த அந்த எம்ஜிஆர் ஒருத்தருடைய காலில், அதுவும் பொது இடத்துல விழுந்தார் அப்படிங்கிற இந்த சம்பவம் உண்மையிலேயே எனக்கு அதிர்ச்சியான சம்பவமா இருந்தது. ஆனா இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய ஆழமான ஒரு விஷயம் இருந்தது அப்படிங்கிறதையும் நான் புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த சம்பவத்தை கேட்டதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதையும் ஒரு அன்பும் காதலும் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சம்பவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி, நம்ம நேரடியாக விஷயத்துக்குள்ள வரலாம். எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பதவி வகித்த பொழுது திரைக்கலைஞர்களுக்கு விருது வழங்குகிற விழா ஒன்று நடக்குது. அந்த விழாவுக்கு தலைமை தாங்கியவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் கையினாலேயே அந்த திரைக்கலைஞர்கள்லாம் விருது கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துட்டு இருக்கும்பொழுது அடுத்தபடியா விருது வாங்கக்கூடிய நபருடைய பெயரை அறிவிக்கிறாங்க. எம் கே ராதா அவர்கள், ரொம்ப பழம்பெரும் நடிகர் இவர். அந்த நடிகருடைய பேரை அறிவிச்ச உடனே அது வரைக்கும் ஸ்டேஜ்ல நின்றுட்டு விருது கொடுத்துட்டு இருந்த சிஎம் ஆன எம்ஜிஆர் வந்து அவர் நெடுஞ்செழியன்கிட்ட இந்த விருது அவருக்கு நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் உட்காந்துடுறாரு. இதை பார்த்த உடனே அந்த எம் கே ராதாவுக்கு மிகப்பெரிய மன வருத்தம். அங்கிருந்த எல்லாருக்குமே வருத்தம். என்ன எல்லாருக்குமே எம்ஜிஆர் வந்து விருது கொடுத்துட்டு எல்லாரையும் கௌரவம் பண்ணிட்டு இந்த எம் கே ராதாவுக்கு மட்டும் விருது கொடுக்காம போய் உட்காந்துட்டாரு, நெடுஞ்செழியனை விட்டு விருது கொடுக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாருமே ஷாக்கா பார்த்துருக்குறாங்க. எம் கே ராதாவுக்கு இது பெரிய மிகப்பெரிய வருத்தம். ஒரு சிஎம் கையினால, அதுவும் இந்த எல்லாருமே நேசிக்கப்படுற எம்ஜிஆர் கையினால நம்ம விருது வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட அந்த விருதை வாங்கிட்டு போட்டோவுக்கு நின்று அப்படியே ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு ஒரு இருக்கையில போய் உட்கார்றதுக்காக திரும்பி நடந்து போகிறார். போகும் பொழுது அவரே அறியாம அவருக்கு கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி போச்சான், என்ன எம்ஜிஆர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. நடந்து அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அவருடைய அந்த கால்கள்ல ஏதோ ரெண்டு கை படுற மாதிரி இருக்குது. அவர் கீழே குனிஞ்சு பார்க்கும்போதுதான் எம்ஜிஆர் நெடுஞ்சான் கரையா அவர் காலில் விழுந்திருக்கிறாரு. அவர் அப்படியே பதறி போயிட்டாராம் எம் கே ராதா. ஏன்னா அப்போ எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு சாதாரண நடிகனுடைய காலில் விழுந்து கிடக்கிறத பார்த்த அந்த அரங்கத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி.
ஏன்னா எம்ஜிஆர் இது வரைக்கும் யார் காலையும் விழுந்ததில்லை. ரெண்டே ரெண்டு நபருடைய காலில் மட்டும் தான் எம்ஜிஆர் பொது மேடைகள்ல எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி பகிரங்கமா விழுந்திருக்கிறார் அப்படிங்கிறது வரலாறு. ஒண்ணு வந்து இந்த சம்பவத்துல இருந்த எம் கே ராதா அவர்கள், இன்னொருவர் இந்திய தயாரிப்பாளரும் இயக்குனருமான மிஸ்டர் சாந்தாராம் அவர்கள். இந்த ரெண்டு பேர் காலில் மட்டும்தான் அவருடைய வரலாறுலயே பொது மேடையில அவர் விழுந்திருக்காரு அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இந்த எம் கே ராதா யாரு, ஏன் எம்ஜிஆர் அவர் காலில் விழுந்தார் அப்படின்னா, எம்ஜிஆர் எழுந்து அப்படியே நின்று நிற்கும் பொழுது எம் கே ராதாவுடைய கண்கள்லாம் அப்படியே தழும்புதான். அப்ப எம்ஜிஆர் கையை பிடிச்சிட்டு, அண்ணே நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் ரொம்ப சின்ன வயசுல சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு பொழுது எங்களுக்கு சாப்பாடும் போட்டு தங்க இடமும் கொடுத்து உங்க நாடக கம்பெனியில வேலையும் கொடுத்து எங்க பசியை போக்கியது ஒரு சொந்த சகோதரன் போல நீங்க எங்களை பார்த்துக்கிட்டதும், உங்க அப்பா ஒரு சொந்த மகனை போல எங்களை பார்த்துக்கிட்டதும், இது நடக்காம போயிருந்தா இன்னைக்கு இந்த எம்ஜிஆரே இல்லைண்ணே. அப்படிப்பட்ட நான் உங்களுக்கு விருது கொடுக்கறது உங்களை நான் அவமானப்படுத்துற மாதிரி, நீங்க தானே என்ன பாராட்டணும், இந்த நான் இருக்கிற இந்த நிலைமைக்கு காரணம் நீங்க தானே, இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி நீங்க தான் என்னை வாழ்த்தணும், அதனாலதான் நான் வந்து நெடுஞ்செழியனை வச்சு உங்களுக்கு கொடுக்க வச்சேன், எனக்கு அந்த தகுதி இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட எம்ஜிஆர் வந்து எம் கே ராதாவுடைய காலில் விழுந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்படி விழுந்திருக்காரு. ஒரு தமிழ்நாட்டோட உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிற ஒரு முதலமைச்சர் இப்படி காலில் விழுந்தோம்னா அந்த அரங்கமே அப்படியே பதறி போச்சான். சரி, இந்த எம் கே ராதா யார் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன வயசுல எம்ஜிஆரும் அவங்க அண்ணன் சாரங்கபாணியும் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்துறையில உள்ள நுழையறதுக்கும் அதுக்கு முன்பாக அவங்க பசியை போக்கிக்கிறதுக்கும் ஒரு வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்தவர் இந்த எம் கே ராதாவுடைய அப்பா எம் கந்தசாமி முதலியார். அவர் தான் முதன் முதல்ல தன்னுடைய நாடக கம்பெனியில எம்ஜிஆருக்கும் அவங்க அண்ணன் சாரங்கபாணிக்கும் வேலை கொடுத்து வருமானத்தை கொடுத்து குடும்பத்தை ஓட்டுறதுக்கு உதவியா இருந்திருக்கார். அதுக்கப்புறம் இவருடைய முதல் படமான சதி லீலாவதி, அந்த படத்துல வாய்ப்பு வாங்கி கொடுத்தது இந்த எம் கே ராதா அவர்கள் தான். எம்ஜிஆர் நல்லா நடிப்பாருங்க, நான் நடிக்கிறதை விட பிரமாதமா நடிப்பாரு அப்படின்னு அப்ப சீனியர் நடிகரா இருந்த எம் கே ராதா, ஹீரோவா இருந்த எம் கே ராதா தான் ரெக்கமெண்ட் பண்ணி எம்ஜிஆருக்கு அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தது. அந்த சதிலீலாவதியிலிருந்து அவருடைய தொடங்கிய பயணம் இந்த தமிழ்நாட்டோட உச்சபட்ச அதிகாரம், உச்சபட்சமா நேசிக்கிற இடத்துல எம்ஜிஆர் வளர்ந்ததற்கு இந்த குடும்பம் ரொம்ப முக்கியமான காரணம் அப்படிங்கிறத பொதுவா எப்பொழுதுமே யாரும் தன்னுடைய தான் தன்னை வளர்த்தவங்க யாரு, தன்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் யாருங்கிறத எங்கேயுமே பதிவு பண்ண மாட்டாங்க. ஆனா எம்ஜிஆருடைய நல்ல குணங்கள்ல ஒண்ணு, தன்னை வளர்த்தவங்களை இந்த உலகறிய செய்யறது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தையும் மரியாதையையும் அன்பையும் எல்லாருக்கும் முன்னாடி செய்யறது. யாருமே இல்லாத நாலு சுவருக்குள்ள ரூமுக்குள்ள அந்தரங்கமா நீங்க எனக்கு நிறைய நல்லது பண்ணிருக்கீங்க அப்படின்னு நன்றி சொல்றதா இருக்கட்டும், காலில் விழுகிறதா இருக்கட்டும், மரியாதை செய்யறதா இருக்கட்டும், அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா எல்லா தலைவர்களும் அதை தான் பண்ணுவாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் பொது மேடையில அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் ஒரு கௌரவத்தையும் கொடுத்தார். அதிலும் காலில் விழுவது தன்னுடைய சுய லாபத்துக்காக இல்லாம தன்னுடைய அந்த பண்பையும் அடக்கத்தையும் காட்டுவதற்காக தன்னை வந்து தான் தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்காம எனக்கு வாய்ப்பளித்த நீங்க தான் பெரிய ஆளுன்னு அந்த இடத்துல அவர் விட்டு கொடுத்ததும், புரட்சி தலைவர் என்றைக்குமே இந்த இந்த சமுதாயத்திற்கு, இந்த மக்களுக்கு மிகப்பெரிய பாடமாக அவர் ஒவ்வொரு செயலையும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக இந்த தகவலை நான் ஷேர் பண்றேன். இந்த வால்ல பின்னாடி இருக்கிறது அந்த புகைப்படம் தான். எம் கே ராதாவுடைய காலில் எம்ஜிஆர் விழுந்த அந்த புகைப்படம். எம்ஜிஆர் இப்படி காலில் விழுந்தது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருந்தாலும் இந்த சம்பவத்திற்கு பின்னாடி இருந்த அந்த ஆழமான அந்த உணர்வு வந்து நமக்கு கண்கலங்க செய்ய வைத்தது. அதனால இதை நான் பதிவு பண்றேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் எம்ஜிஆர் ரசிகர்கள், தொண்டர்கள், எம்ஜிஆரை பிடிக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது சம்பந்தமான கருத்துக்கள், இன்னும் எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமானால் இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல அதை நீங்க பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.